அந்த போதைப் பொருட்கள் சட்டமன்றத்தில் எடுத்து வந்து கொட்டினாங்க. அப்படி உங்க ஆட்சியில் நீங்க யோகிய மாதிரி பேசுறீங்க. இது பண்றது பிஜேபி காரன். ஜாஃபர் ஷெரீஃப்னு ஒருத்தன் மாட்டினான். அவன் வந்து chennai யில் ஒரு மாவட்டத்தில் அயலகணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர். அவன் ஏதோ ஒரு சினிமா ப்ரொடியூசர். அவன் அந்த திமுக பொறுப்புல இருந்தான். அவன் வந்து முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கிட்ட போட்டோ எடுத்துக்கிறான். இதுல தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு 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 மலிவான அரசியல் பண்றது பாரு பிஜேபி. டூ கூட அந்த ஏடிஎம் கார சேர்ந்துக்கினேன். என்ன யோ 2.5 கோடி பேர் இருக்கிறான் திமுக. அதுல ஒருத்தன் தப்பு பண்றான், அது முதலமைச்சர் பொறுப்பு வைக்க முடியுமா, கட்சியர் பொறுப்பு வைக்க முடியுமா? அவன் நிரந்தரமா நீக்கிட்டாங்க. annamalai நீ என்ன உங்க கட்சி ரொம்ப யோகியமா? ஏயா கஞ்சா விற்கிறவன், அபீன் விற்கிறவன், பிரவுன் சுகர் விற்கிறவன், கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன், திருடன், கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கி ரவுடித்தனம் பண்றவன், மாமூல் வசூல் பண்றவன் பூரா அக்யூஸ்ட் இன்னைக்கு பிஜேபி தாங்கிறான். அந்த palganakaraj மேட்டர் என்ன? அந்த palganakaraj மேட்டரை பத்தி பேசினாரு. எங்கெங்க போதைப் பொருட்கள் கிடைச்சிருக்குது, இந்த பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அரசின் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துறது இந்த போதைப் பொருட்கள் குறித்து இந்த மாதிரி நேரத்தில் annamalai edappadi palanisamy சொல்லி அவங்க மீது மானநஷ்ட வழக்கு இன்றைக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருட்கள் பத்தி பேசுறீங்கல்ல, chennai யில எல்லாம் போதைப் பொருள் இருக்கு. chennai யில மட்டும் போதைப் பொருள் இல்லைங்க மிஸ்டர் edappadi, தம்பி annamalai, அந்த மைண்ட் ரோடு jayakumar, அந்த ஆளுக்கு வாய் ஜாஸ்தி. எடப்பாடியாரே உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல, annamalai உலகமகா கேடி. போதைப் பொருட்கள் நீங்க சொல்ற இந்த கஞ்சா, அபீன், பிரவுன் சுகர் இன்னும் சம்பந்தப்பட்டது என்னென்ன இருக்குது என்ன, இதெல்லாம் tamilnaduல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா இருக்கு. எப்படி வருதுன்னே தெரியலங்க. வருது, இந்தியா ஃபுல்லா வருது. ஒரு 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 மாஃபியா கேங் உள்ள எடுத்துட்டு வருதுங்க. இது எங்கிருந்து வருது தெரியுமா உங்களுக்கு? கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்துரஸ் பாரதி கூட இன்னைக்கு அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. நம்ம ஐயா நரேந்திர மோடி இருக்கார்ல பிரதமர், மேரா பாரத் மேரா பரிவார், எனது இந்தியா எனது சொந்தம். இந்தியா அவருடைய இந்தியாவையும் அவருடைய சொந்தத்தையும் பூரா அதானி கிட்ட பாதி வித்துட்டாரு. இப்ப மூணாவது முறை பிரதமர் ஆயிட்டா பாதி வித்துருவார். மோடியினுடைய நெருங்கிய நண்பர் இவர், அவருக்கு மேனேஜரா அவர் இவருக்கு மேனேஜரான்னு தெரியல. அந்த அதானிக்கு சொந்தமான துறைமுகம் gujaratல. எல்லா துறைமுகம் அதானிக்கு சொந்தம் தான். ட்ரெயின்ல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து எல்லாமே அந்த ஆளுக்கு குத்தை குத்தாச்சு இல்ல, 90 வருஷத்துக்கு மோடி குத்துட்டார். அந்த gujarat துறைமுகத்துல தான் போதைப் பொருட்கள் வருது. வந்து ஒரு முறை மாட்டிடுச்சு, புடிச்சிட்டாங்க. எவ்வளவோ எத்தனோ எத்தனோ டன் புடிச்சிட்டாங்க. ஆனா அது எங்க போச்சுன்னு தெரியல, காணா போயிடுச்சு. ஒரு போதைப் பொருள் மாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து பிரஸுக்கு காமிச்சிட்டு நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கிறதுக்கே பிரவுன் சுகர், ஹெராயின், இந்த கஞ்சா இதெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு யாருன்னா நார்கோட்டிக்ஸ் அவன்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. கப்பல்ல பிடிச்ச உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட் போய் நார்கோட்டிக்ஸ் போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரஸ் கிட்ட காமிச்சிட்டு அதை எரிச்சிடுவாங்க. அது எப்படி எரிப்பாங்கன்னு கேட்டா அதிகாரிகள் முன்னணியிலே பத்திரிகையாளர் மத்தியிலே அதை எரிச்சு அதை சாம்பல் ஆக்கிடுவாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் இல்ல, உலகத்திலே, அதாவது உலக நாட்டுல போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாட்டுல கூட அவ்வளவு போதைப் பொருட்கள் கிடைக்கல. அவ்வளவு போதைப் பொருட்கள் இந்தியாவில மோடி ஆட்சியில கிடைச்சிச்சு. ஆனா அது என்ன ஆச்சுன்னே தெரியல, காணாம போச்சுன்றோம். இந்த மோடியினுடைய ஆட்சியில இந்த chennaiயில மட்டும் இல்ல, ஓப்பனா பேசிடுவோம், chennaiயில மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இன்னைக்கு gujaratல 7 லட்சம் மதிப்பான போதை, அந்த ஹெராயின், இந்த பிரவுன் சுகர், என்னன்னா என்னது, இன்னைக்கு 1 மணிக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் போகுது. இன்னைக்கு 1 மணிக்கு gujarat ல கிடைச்சிருக்குது. 7 லட்சம் ரூபாய்க்கு கார்ல ஒரு 4 பசங்க கிடைச்சிருக்காங்க. அதை கடத்திருக்காங்க அந்த போதையினுடைய மாஃபியா. சோ இதை சப்ளை பண்றது யாருன்னு கேட்டா இது பிஜேபி கவர்மெண்ட்ல பிஜேபி காரன் தானே பண்ணணும். ரெண்டு கட்சிக்கு இன்னும் கூட்டணி அமையல, நம்மளது முடிஞ்சிருச்சு. திமுக தமிழினத்தின் தன்மான தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், நாளை இந்த நாட்டிலே பிரதமரை அடையாளம் காட்டப் போகிற தலைவர், புதுவை உட்பட 40 தொகுதிகளை வெற்றி வாகை சூடப்போகிற தலைவர் தளபதி mkstalin அவர்கள் கூட்டணி வெற்றிகரமா தலைவர் தளபதி அவர்கள் பேசி முடிச்சிட்டார். இந்த நேரத்துல என்ன எடுத்துன்னு பேசுறாங்க பாருங்க. இப்போ அண்ணாமலையா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, அந்த போதைப் பொருட்கள், அந்த கஞ்சா, அபின் இதெல்லாம் இருக்குது இல்ல, இது யாருமே பேசல இது வரைக்கும். என்ன சொல்றது, யாரும் பேசல. இது வந்து இன்னைக்கு மிகுந்த மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், கழகத்தினுடைய மூத்த முன்னணி தலைவர், முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய மாநில உறுப்பினர் ஆலந்தூர் RS Bharathi அவர்கள் அறிவாலயத்தில் பிரஸ் மீட் கொடுத்தார். அந்த palganakaraj மேட்டர் என்ன, அந்த palganakaraj மேட்டரை பத்தி பேசினாரு. எங்கெங்க போதைப் பொருட்கள் கிடைச்சிருக்குது, அப்புறமா இந்த பொய்யான ஒரு குற்றச்சாட்டை அரசின் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துறது இந்த போதைப் பொருட்கள் குறித்து இந்த மாதிரி நேரத்தில் annamalai, edappadi palanisamy சொல்லி அவங்க மீது மானநஷ்ட வழக்கு இன்றைக்கு தொடரப்பட்டிருக்கிறது. மானநஷ்ட வழக்கு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த போதைப் பொருட்கள் பத்தி பேசுறீங்கல்ல, chennaiயில எல்லாம் போதைப் பொருள் இருக்கு. chennaiயில மட்டும் போதைப் பொருள் இல்லைங்க மிஸ்டர் edappadi, தம்பி annamalai, அந்த மைண்ட் ரோடு jayakumar, அந்த ஆளுக்கு வாய் ஜாஸ்தி. இந்த எலெக்ஷன் நேரத்தில் நான் எதுவும் பேசக்கூடாது. இப்போ என்னுடைய சூழ்நிலை வேற கொஞ்சம் சரியில்லை. என்ன சொல்றது, இப்ப நம்ம வந்து சூழ்நிலை வேற கொஞ்சம் சரியில்லை. அதனாலலாம் வந்து சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி பேசினேன் என்னாலாம் பேசாமலாம் இருக்க முடியாது. அந்த பிரச்சனைக்கு ஒரு பக்கம் வை. எனக்கு கடவுள் தளபதி, எனக்கு தளபதி வந்து என் கடவுள், எங்க அண்ணன், நாளைய தமிழகத்தின் விடுவெள்ளி மாண்புமிகு அண்ணன், எங்கள் நாளைய முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் udhayanithistalin, இவங்கெல்லாம் எங்களுக்கு உயிர். அவங்க பத்தி ஒரு விமர்சனம் வரும்போது, அரசை பத்தி விமர்சனம் வரும்போது தேவையில்லாம பொய்யான ஒரு குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் மீது, திராவிட மாடல் அரசின் மீது சுமத்தும் பொழுது ஏன் பாணியில் நான் பேசிதான் ஆகணும். இப்ப போதைப் பொருட்கள் chennaiயில நடமாடுது, tamilnadu நடமாடுது, திமுக ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் மாட்டிக்கினான், அவன் வந்து இங்கங்க போட்டோ எடுத்தான்லாம் சொல்றாங்க இல்ல. அதுக்கு நான் பின்னால் அந்த விஷயத்துக்கு வரேன். நான் சொல்றேன், எடப்பாடியாரே, என்ன உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல, annamalai உலகமகா கேடி, நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். இந்த போதைப் பொருட்கள் நீங்க சொல்ற இந்த கஞ்சா, அபீன், பிரவுன் சுகர், இன்னும் சம்பந்தப்பட்டது என்னென்ன இருக்குது, என்ன இதெல்லாம் tamilnaduல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லா இருக்கு. இந்தியா ஃபுல்லா இருக்குங்க. எப்படி வருதுன்னே தெரியலங்க. வருது, இந்தியா ஃபுல்லா வருது. ஒரு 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 மாஃபியா கேங் உள்ள எடுத்துட்டு வருதுங்க. இது எங்கிருந்து வருது தெரியுமா உங்களுக்கு? கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் எஸ் பாரதி கூட இன்னைக்கு அது பேட்டியில சொல்லியிருக்காரு. நம்ம ஐயா நரேந்திர மோடி இருக்காருல்ல பிரதமர், மேரா பாரத் மேரா பரிவார் அதானே சொல்றாரு அவரு. அமாரா பாரத் அமாரா பரிவாரம், மேரா பாரத் மேரா பரிவார், எனது இந்தியா எனது சொந்தம், அவரது இந்தியாவா, இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் அவர் சொந்தக்காரன். அவரது இந்தியா, மேரா பாரத் மேரா பரிவார், அவருடைய இந்தியா அவருடைய சொந்தமா. அந்த இந்தியா அவருடைய இந்தியாவையும் அவருடைய சொந்தத்தையும் பூரா அதானி கிட்ட பாதி வித்துட்டாரு. இப்ப மூணாவது முறை பிரதமர் ஆயிட்டா பாதி வித்துருவார். அந்த அதானி இருக்கிறார்ல, அதானி மோடியினுடைய நெருங்கிய நண்பர். இவர் அவருக்கு மேனேஜரா அவர் இவருக்கு மேனேஜரான்னு தெரியல. அந்த அதானிக்கு சொந்தமான துறைமுகம் gujarat இல் இருக்கு. எல்லா துறைமுகம் அதானிக்கு சொந்தம் தான். ட்ரெயின்ல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து எல்லாமே அந்த ஆளுக்கு குத்தை குத்தாச்சு இல்ல, 90 வருஷத்துக்கு மோடி குத்துட்டார். அந்த gujarat துறைமுகத்திலிருந்து தான் போதைப் பொருட்கள் வருது. பல முறை டிவியில விவாத மேடைகள் நடந்திருக்குது. நானும் அந்த விவாத மேடையில பங்கேற்றிருக்கிறேன். போதைப் பொருட்கள்னா எப்படின்னு கேளுங்க. ஏதோ 10 கிலோ 5 கிலோ டன்னு கணக்குல, அது எத்தனையோ எவ்வளவு கோடி சொல்றாங்க, கணக்கு சரியா தெரியல. 1000 கோடியா லட்சம் கோடி, 60,000 கோடி 70,000 லட்சம் கோடி எத்தனையோ சொல்றாங்க. ஹை குவான்டிட்டியில அங்கதான் வருது. வந்து ஒரு முறை மாட்டிடுச்சு, புடிச்சிட்டாங்க. எவ்வளவோ எத்தனையோ எத்தனையோ டன் புடிச்சிட்டாங்க. ஆனா அது எங்க போச்சுன்னு தெரியல, காணா போயிடுச்சு. ஒரு போதைப் பொருள் மாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து பிரஸுக்கு காமிச்சிட்டு நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடித்துக்க பிரவுன் சுகர், ஹெராயின், இந்த கஞ்சா இதெல்லாம் இருக்குது இல்ல, இதெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு யாருன்னா நார்கோட்டிக்ஸ் அவன்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. அது வந்து நேவி கிட்ட மாமா கப்பல்ல பிடிச்ச உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை போய் நார்கோட்டிக்ஸ் போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரஸ் கிட்ட காமிச்சிட்டு அதை எரிச்சிடுவாங்க. அது எப்படி எரிப்பாங்கன்னு கேட்டா அதிகாரிகள் முன்னணியில பத்திரிகையாளர் மத்தியில அதை எரிச்சு அதை சாம்பல் ஆக்கிடுவாங்க. ஆனா இவ்வளவு போதைப் பொருட்கள் எனக்கு சரியா கணக்கு தெரியல. பெரிய எவ்வளவு பணம் அது, அது பணம் வந்து 60,000 கோடி, 70,000 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, அது 6 லட்சம் கோடி ஏதோ கரெக்டாக சொல்றாங்க. இது வரைக்கும் இந்தியாவில் இல்ல, உலகத்திலே, அதாவது உலக நாட்டுல போதைப் பொருட்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாட்டுல கூட அவ்வளவு போதைப் பொருட்கள் கிடைக்கல. அவ்வளவு போதைப் பொருட்கள் இந்தியாவில மோடி ஆட்சியில கிடைச்சிச்சு. ஆனா அது என்ன ஆச்சுன்னே தெரியல, காணாம போச்சுன்றோம். என்ன இந்த காணாம போச்சுன்றாங்க. ஏதோ சின்ன பசங்க ஜாமெட்ரி பாக்ஸ் தொலைஞ்சு போச்சு, என் பென்சில் தொலைஞ்சு போச்சு, என் பேனா தொலைஞ்சு போச்சு, என் மெண்டர் தொலைஞ்சு போச்சு, என் ஸ்கூல் பேக் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்ற மாதிரி அவ்வளோ ஒரு ஹியூஜ் குவான்டிட்டியான போதைப் பொருட்கள் காணாம போச்சுன்றான். அது காணாம போலீங்க. இந்த கவர்மெண்ட், இந்த பிஜேபிக்காரன் அதை எடுத்து அதை ஃபுல்லா இந்தியா ஃபுல்லா சப்ளை பண்றான். இந்தியா ஃபுல்லா சப்ளை பண்ணிட்டு இந்த நடக்கிற இந்த மோடியினுடைய ஆட்சியில, இது chennaiயில மட்டும் இல்ல, ஓப்பனா பேசிடுவோம், chennaiயில மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இன்னைக்கு gujaratல 7 லட்சம் மதிப்பான போதை, அந்த ஹெராயின், அந்த பிரவுன் சுகர், என்னன்னா என்னது, இன்னைக்கு 1 மணிக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் போகுது. இன்னைக்கு 1 மணிக்கு gujaratல கிடைச்சிருக்குது 7 லட்சம் ரூபாய்க்கு கார்ல ஒரு 4 பசங்க கிடைச்சிருக்காங்க, அதை கடத்திருக்காங்க அந்த போதையினுடைய மாஃபியா. சோ இதை சப்ளை பண்றது யாருன்னு கேட்டா இது பிஜேபி கவர்மெண்ட்ல பிஜேபி காரன் தானே பண்ணணும். அப்ப அது chennaiக்கு வந்து போலீஸ் பிடிக்குது, போலீஸ் பிடிக்குதுங்க. இருந்தாலும் அவன் எப்படியோ உள்ள எடுத்துட்டு வரான்.
உள்ளே எடுத்துட்டு வந்தோடனே அத்தை எடுத்து போதைப் பொருள் நடமாடுது, போதைப் பொருள் நடமாடுது. ஏன்னா எடப்பாடி கவர்மெண்ட் ஏதோ அவர் அப்படியே ஹரிச்சந்திர மாதிரி அவர் ஆட்சி நடத்தின மாதிரி, சத்திய ஹரிச்சந்திர மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடத்தின மாதிரி, சிபி சக்கரவர்த்தி மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடத்தின மாதிரி, மனுநீதி சோழன் மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடத்தின மாதிரி, என்ன சொல்றது, எங்க தலைவர் கலைஞர் மாதிரி ஆட்சி நடத்தின மாதிரி, இப்ப எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி நடத்துற மாதிரி அவர் என்னவோ போதை பொருள் அந்த பல்லு அப்படியே 32 பல்லு தெரியுற மாதிரி இப்படி பாம்பாட்டி மாதிரி இப்படி கையாட்டி கையாட்டி பேசிக்கின்னு உங்க போதைப் பொருள் நடமாடுது, போதைப் பொருள் நடமாடுது, போதைப் பொருள் நடமாடுதுன்னா உங்க ஆட்சியில இது இந்த போதைப் பொருளுடைய பிரச்சனை என்னன்னா பண்றது பிஜேபிக்காரன், வர்றதே போதைப் பொருட்கள் அங்கந்தான் வருது. உங்க ஆட்சியில மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் போதைப் பொருட்களுக்கு தடை விதிச்சாங்க. இந்த கஞ்சா, குட்கா, பான்பராக், மசாலா, ஆன்சு, மாணிக்சந்த் என்னென்ன நகது எல்லாத்துக்கும் தடை வச்சிருந்து யாருன்னு கேட்டா ஜெயலலிதா தான். ஆனா விஜயபாஸ்கர் சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கும்போது விஜயபாஸ்கர் தலைமையில tamilnadu ஃபுல்லா அந்த போதைப் பொருட்கள் நடமாட்டுச்சு. அப்படி போதை நாடா இருந்துச்சு. கஞ்சா, அபின், பிரவுன் சுகர், அது என்ன இன்ஜெக்ஷனு, அதுவும் போதை தான், இதுவும் போதை தான், எல்லா போதை தான். என்ன சொல்றது? அப்போதான் எங்க தலைவர், அன்றைய எதிர்கட்சி தலைவர், இன்றைய முதல்வர் மாண்புமிகு தமிழினத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலே அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் எடுத்து வந்து கொட்டினாங்க. அப்படியே சட்டமன்றத்தில் கொட்டினாங்க. குட்கா, பான்பராக், மசாலா எல்லாம். அது ஒரு கேஸ் கூட போட்டாங்க, எப்படி எத்தனை சட்டமன்றத்தில் கொட்டலான்னு. அவ்வளவு நடமாடுச்சு உங்க ஆட்சியில். நீங்க யோகிய மாதிரி பேசுறீங்க. இது பண்றது பிஜேபி காரன். உங்ககிட்ட வந்து கெஞ்சினுக்கிறான் பாரு, என்கிட்ட கூட்டணி வா, என்கிட்ட கூட்டணி வா, என்கிட்ட கூட்டணி வான்னு. அந்த பிஜேபி காரன் எத்தனை வந்து இன்னைக்கு அதை வந்து சப்ளை பண்றான். போலீஸ் பிடிக்குது, போலீஸ் பிடிக்குது, திருட்டுத்தனமா வச்சிருக்கிறான், போலீஸ் பிடிக்குது. இது annamalai வந்து நீ பேசுறிய, சப்ளை பண்றது உங்க கட்சிக்காரர் தான். சரி, நான் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, இன்னொரு விஷயத்துக்கும் நான் வரேன். இது யாரும் பேச மாட்டாங்க, பேசுறதுக்கு கொஞ்சம் அச்சப்படுவாங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசுறேன். இப்போ வந்து ஒருத்தன் மாட்டினான், ஜாஃபர் ஷரீஃப்னு ஒருத்தன் மாட்டினான். அவன் வந்து chennai யில் ஒரு மாவட்டத்தில் அயலகணியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர். அவன் ஏதோ ஒரு சினிமா ப்ரொடியூசர். அவன் வந்து சினிமா ப்ரொடியூசர். அவன் அந்த அதை சம்மந்தப்பட்டிருக்கிறான். உடனே போலீஸ் அவனை தேடுது. அவன் தலைமறைவாக இருக்கிறான். அவன் வீட்டுக்கு சீல் வச்சிட்டாங்க. அவனுக்கு வேண்டிப்பட்ட கூட்டாளி கூட இன்னைக்கு ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. இது நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை, இது பிரஸ்ல போயிட்டு இருக்கு. உடனே அவன் திமுக பொறுப்புல இருந்தான். அவன் வந்து முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கிட்ட போட்டோ எடுத்திருக்கிறான், udhayanithistalin கிட்ட போட்டோ எடுத்திருக்கிறான். மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய எங்கள் அண்ணியார் கிருத்திகானுடைய ஏதோ ஒரு அவங்களுடைய ஒரு நிறுவனத்துல ஏதோ ப்ரொடியூசர்ல அவனும் ஒருத்தன், அவனும் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுக்கிறான்னு சொல்லி இதுல தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு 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 மலிவான அரசியல் பண்றாரு பிஜேபி. கூட இந்த ஏடிஎம்கார சேர்ந்துக்கின்னு என்ன சொல்றது, இதுல போய் அவன் முதலமைச்சரோட போட்டோ எடுத்துக்கணும், உதயநிதி கூட போட்டோ எடுத்துக்கணும், அவங்க கூட போய் நிகழ்ச்சியில கலந்துக்கணும், அங்க ப்ரொடியூசர் பண்ணான்னா, யோ இப்போ 2.5 கோடி பேர் இருக்கிறான் திமுக, 2.5 கோடி பேர் இருக்கிறான் திமுக.
அதுல ஒருத்தன் தப்பு பண்றான், அதுல அதுக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க முடியுமா? கட்சி தலைவர் பொறுப்பேற்க முடியுமா? அது முதலமைச்சர் பொறுப்பேற்க முடியுமா? கட்சியர் பொறுப்பேற்க முடியுமா? அவன் நிரந்தரமா நீக்கிட்டாங்க. அவன் மேல நடவடிக்கை எடு. இதுல எங்க அவன் துட்டெல்லாம் எங்க அது திமுக கிட்ட இருக்குது? அவன் அந்த மாதிரி ஒரு போதைப் பொருளை கடத்துறவன், போதைப் பொருளை கடத்தலுக்கு சம்பந்தப்பட்டவன் யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அப்படிதான் இருந்தா uniongovt நேற்று விட்டுருமா? எலெக்ஷன் நேரம் இது, லட்டு மாதிரி இருக்காது அவனுக்கு. நீ சொல்ற மாதிரி தான் திமுக முக்கியமான விஐபி தொடர்புகிறாங்கன்னா விட்டுருவானா uniongovt? Modi government விட்டுருமா? சும்மாவே ரைடுக்கு வரான், நல்லா கணக்கு வழக்கு கரெக்டா வீட்டுக்கு ரைடு அது இதுன்னு வந்துட்டு போனான், விட்டுருவானா? எலெக்ஷன் நேரத்தை அவனுக்கு லட்டு மாதிரி இல்லை அவனுக்கு. இது யாரும் பேசல. இது அவனை புடி, அவன் எங்க இருக்கிறான் ஜாபர் சரிப்பா, அவனை புடி, லாடங்கட்டு, அவன் யார் சம்பந்தப்பட்டவங்க புடி. இதுல எங்க வந்தாங்க? முதலமைச்சர்கிட்ட போட்டோ எடுக்கிறாங்கன்னா, ஒருத்தர் முதலமைச்சர்கிட்ட போட்டோ எடுக்கும்போது அவங்க வந்து அவன் போட்டோ எடுத்துட்டு போய் அவன் ஒருத்தன் தப்பு பண்றான்னா யாருக்கு தெரியும்? அவங்க ஒரு நிர்வாகியா இருந்தா தப்பு பண்ணிட்டான், அவனை நிரந்தரமா நீக்கியாச்சு. அவன் முதலமைச்சரோட படம் எடுத்துக் கொண்டிருக்கிறான், அவன் உதயநிதி ஸ்டாலினோட படம் எடுத்துக் கொண்டிருக்கிறான், அவன் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறான், இந்த நிறுவனத்தில் அவன் ப்ரொடியூசர் பண்ணியிருக்கிறான். பண்ணானா? பண்ணா ஒரு பொறுப்புல இருக்கிறான், போட்டோ தான். அவன் அந்த மாதிரி ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரி முற்றோக்கே பிராடா இருப்பான்னு யாருக்கா தெரியும்? யாருக்கு தெரியும்? இதை மக்கள் யோசிக்கணும். இத இப்போ இவ்வளவு அண்ணாமலை கேக்குறேன், இதை எடுத்து எடுத்து பேசி நிக்கிறேன். நான் போத பொண்ணாடு தான் அனுப்புறதே பிஜேபிக்கார. உங்க தலைவர் மோடியினுடைய நெருங்கிய நண்பர், ஆளினால் அவர் தான் மோடி, இது அதானி அவர் தான் அனுப்புறதே. நான் ஓப்பனா நான் சொல்லிட்டு போறேன், போய் எனக்கு போய் என்ன ஆகுது? என்ன இப்ப நம்ம இன்கமிங்ல இல்ல, அவுட் கோயிங்ல இருக்கிறோம். அதனால எது வேணாலும் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா தளபதி ஸ்டாலினுடைய தீவிர மொரட்டு பக்தன் நாளைய தமிழக முதல்வர் ஆனா உதயநிதி ஸ்டாலினுடைய மொரட்டு பக்தன். அந்த வகையில் நான் பேசுறேன். ஏன்னா இது யாரும் பேச மாட்டாங்க. இப்போ என்ன சொல்றது, பேச கூட சொல்லியிருப்பாங்க, நான் பேசுறேன். அவன் பண்ணானா அவனை புடியா, அவன் எங்க இருக்கிறான் போய் புடி, அவன் எந்த நாட்டுல இருக்கிறானா போய் புடி. தினம் எடுத்து எடுத்து அந்த போட்டோ எடுத்து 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 போட்டுனே இருக்கிறீங்க சோசியல் மீடியா. முதலமைச்சரோட போட்டோ பிடிச்சிக்கிறான், முதலமைச்சரோட போட்டோ பிடிச்சிக்கிறான், முதலம் கூட போட்டோ பிடிச்சிக்கிறான்னா இப்போ ஒருத்த நேரம் வரான், முதலமைச்சர்கிட்ட போட்டோ பிடிக்கிறான். அவன் தப்பன்னா அதுக்கு முதலமைச்சர் பொறுப்பா? ஒண்ணு வேணாப்பா. இப்ப நேரா எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு 4 பேர் வராங்க, வந்து போட்டோ பிடிச்சிக்கிறாங்க, கட்சியில சேர்ந்துடுறாங்க. கட்சியில சேர்ந்துட்டு அவன் நேரா போய் ஏதோ பெரிய லெவல்ல உலக லெவல்ல பெரிய கள்ளக்கடத்தல் கட்டு மாட்டிக்கணும். அப்ப வந்து போலீஸ் எடப்பாடி பழனிசாமி அரெஸ்ட் பண்ணுமா? அவன் இப்பதான் வந்து உங்ககிட்ட அதிமுக சேர்ந்தா அவங்க கிட்ட போட்டோ பிடிச்சான், அவன் பெரிய உள்ள கள்ளக்கடத்தல் பண்ணிக்கிறான், உலக லெவல்ல ஸ்மக்லர் ஆகிறான் அவன். நீ எப்படி அவனை சேர்த்தானா? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா அவன் ஸ்மக்லர்னு சொல்லிட்டு? ஏதோ உள்ளூர் நாள் ஒண்டிச்சால கூட்டம் தான் கட்சியில சேர்த்துக்கணும், போட்டோ பிடிச்சிக்கணும். அதனால எடப்பாடி பழனிசாமி அரெஸ்ட் பண்ண முடியுமா? எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு எல்லாமே தெரியும். தொடர்ந்து எம்எல்ஏ, தொடர்ந்து அமைச்சரா இருந்துக்கிறாரு. எவ்வளோ பெரிய வேலை, காலில் விழுந்து என்ன வேலை பார்த்து முதலமைச்சராக சசிகலா காலி பண்ண அமைதிப்பட அமாவாசை கூட அமாவாசை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். சரி, ஏதோ ஒண்ணு பேசணும். ஏன்னா பப்பு வேகல, முன்னும் இல்ல, ஏமி லேதோ, குச்பி நை, நத்திங் is there, ஏனும் இல்ல. அதனால இதை எடுத்துன்னு பேசினுக்கிறாங்கப்பா. போதைப் பொருட்கள், போதைப் பொருட்கள், போதைப் பொருட்கள், போதைப் பொருட்கள். அவன் பொறுப்பு கொடுத்தா அவனுக்கு தெரியாம பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அவனுக்கு தெரியாம அந்த ஜாபை சரி பண்றவனுக்கு தெரியாம பொறுப்பு கொடுத்துட்டாங்க. தெரிஞ்சிருந்தா பொறுப்பு கொடுப்பாங்களா? அவன் என்ன பண்றானே தெரியல, இப்பதான் தெரியுது அவன் யார் என்ன ஏதுன்னு. தூக்கி வெளியே போட்டாச்சு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. annamalai, நீ உங்க கட்சி ரொம்ப யோகியமா? ஏயா கஞ்சா விற்கிறவன், அபீன் விற்கிறவன், பிரவுன் சுகர் விற்கிறவன், கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன், திருடன், கேப் மாறி, முள்ள மாறி, முச்சோக்கி, ரவுடித்தனம் பண்றவன், மாமூல் வசூல் பண்றவன் பூரா அக்யூஸ்ட் இன்னைக்கு பிஜேபி தாங்கிறான். நீ பேசலாமா அத்த? நீ பேசலாம் அத்த? மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கான வழி உங்களுக்கு தெரியலனாலும் இது எத்தனை ஆடி நிக்கிறீங்க?